அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் அங்க இருக்கிற பாலைவனம் அங்கதாங்க இருக்கும். பாலைவனத்தில் இருக்கிற பாலைவனம் ஜமீன் கட்டிய ஒரு சுனை கோவில் என்று அழைக்கப்படுகிற ஒரு பழங்கால ஒரு கோவில் தான் இருக்கும். கிட்டத்தட்ட 300லேருந்து 350 ஆண்டு பழமையான ஒரு சிவன் கோவில். இந்த நீரூற்றை வைத்தே வந்து சுனை கோவில் என்று அழைக்கப்படுகிறது. நீரூற்றுக்கு இன்னொரு பெயர் வந்து சுனை. கிட்டத்தட்ட பாருங்க, செம்பாரங்கற்கள் மட்டுமே இருக்குன்னு தெரிஞ்சு செம்பாரங்கற்களை குடஞ்சி உருவாக்கப்பட்டது தான் இந்த நீரூற்றானது. இந்த அடிக்கிற வெயிலையும் கிட்டத்தட்ட இது ஏப்ரல் மாதம், இந்த வெயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியானது எந்த அளவுக்கு நிற்குதுன்னு பாருங்க. ஸோ இந்த கோவில் மிகவுமே வந்து அழகாக இருக்குது. அப்படி இருந்தும் இன்னைக்கு கோவிலுக்குள்ள எந்த விதமான சிலைகளும் இல்லை. இந்த கோவில் இன்னைக்கு வழிபாட்டில் இல்லை. கூடிய விரைவில் வந்து வழிபாட்டுக்கு வரப்போகுது அப்படின்ட்டு இந்த ஊரில் இருக்கிற ஐயா சொன்னார். அதுவே ரொம்ப மகிழ்ச்சி. நீங்களும் புதுக்கோட்டை பக்கட்டும் அறந்தாங்கி பக்கட்டும் வந்தீங்கன்னா இந்த மாதிரி பாலைவன கோயிலுக்கும் வந்துட்டு போங்க. இங்கே ஒரு அழகான ஒரு கோட்டை போன்ற அமைப்புள்ள ஒரு அரண்மனையும் இருக்குது. அது இல்லாமல் ஒரு அழகான ஒரு சுனை கோவில் என்று அழைக்கப்படுகிற சிவன் கோவில் இருக்கு. ஸோ இந்த ஊர்ல மிக அழகாக நான் பார்க்கறது வந்து இதுதாங்க. இந்த அடிக்கிற வெயில்ல இந்த ஊரே பாலைவனத்துக்கு தகுந்த அந்த பேருக்கு தகுந்த மாதிரி பாலைவனமா இருக்கு.